சத்தியம் தோற்றால் அதர்மம் தழைக்கும். அதர்மம் தான் தழைக்கும். சத்தியம் தோற்று போனால் அதர்மம் தழைக்கும். இப்போ பல இடங்கள் அதர்மம் தழைக்கிறது வந்து தெரியுது இல்லையா? அதர்மங்கள் வளர்ந்தால் தர்மங்கள் குறையும். அதில் ஒரு சந்தேகம் கிடையாது. அதர்மம் வளரும் போது தர்மம் குறையத்தான் செய்யும். தர்மங்கள் குறைந்தால் வன்முறைகள் வளரும் இல்லையா? தர்மங்கள் குறைந்தால் வன்முறைகள் வளரும். தர்ம சிந்தை இல்லாத மற்றவனை ஏமாத்தலாம், எப்படி எப்படி ஏமாத்தலாம் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? டிவியில் தான் வருது, இந்த மாதிரி நிறைய வருது. அதாவது அதனால வன்முறை வளரும். இப்போ ஆட்சியில யாராவது இருக்கணும்னா கொஞ்சம் வன்முறையாளர்களை கையில வச்சுக்கிட்டாங்க அவங்க ஆட்சியில் ஏற்க இல்லையா? ஒரு ஒரு போராட்டம் எதனா ஒன்று நடத்தணும்னா பஸ் எல்லாம் கல்லெடுத்து அடிக்கணும் இல்லையா? பஸ் அடிக்கணும், அதை உடைக்கணும், இதை உடைக்கணும், என்னென்ன உடைக்க முடியுமோ அடிச்சு உடைக்கணும். அதான் வன்முறை. அதனால வன்முறை வளரும். தர்மம் அவங்கெல்லாம் தர்மத்துக்கெல்லாம் பார்க்க, தர்மம் குறைந்தால் வன்முறை வளரும். உங்களுக்கு நேச்சுரலா தெரியும். அதாவது கலி மாயையால் வளர முடியும் என்பதற்கு நீங்க தோண்டி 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 பார்த்தீங்கன்னா இது வர்ற பொருள் எல்லாம் இதுதான். உலகத்தில் நடக்கிறதான்னு சொல்லியிருக்காங்க. இது எப்ப சொல்லியிருக்காங்க? 3000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க இதை சித்தர்கள். இன்றைக்கு நடக்க போறத 3000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அப்பெல்லாம் தர்மம் தழைத்த காலம், இந்த மாதிரிலாம் ஒண்ணு நடக்கும்னு யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வன்முறைகள் வளர்ந்தால் அசுர சக்திகள் பெருகும். வன்முறைகள் வளர்ந்தால் அசுர சக்திகள் பெருகும். தெரிஞ்ச விஷயம் இல்லையா? வன்முறை அசுர சக்திகள் தான். ஏன் எந்த அசுர சக்தி ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ரெண்டு விதமான சக்தி இருக்கு. சித்திமார்க்கத்தில் ஒரு தத்துவம் என்ன சொல்லுகிறது என்றால், இரண்டு எதிர்மாறான சக்திகள் சேரும் போதுதான் ஒரு செயல் நடக்கிறது என்று என்பது ஒரு தத்துவம். இரண்டு எதிர்மாறான சக்திகள் சேரும் போதுதான் ஒரு செயல் நடக்குமா. பெட்ரோல் மட்டும் இருந்த பிறகு நெருப்பு வச்சாதான் அது எரியும். ஆண்கள் மட்டும் உலகத்துல இருந்தா இனம் நடக்காது, பெண்களும் வேணும். எதிர்மாறான சக்திகள் இல்லையா? அதே மாதிரி சிவனும் சக்தியும் இருந்தால்தான் அது நம்ம அந்த தத்துவத்தை சொல்றதுக்கு தான் புராணத்துல சிவ சக்தி அர்த்த நாரீஸ்வரர் உடல்லையே பாதி கொடுத்துட்டார். அதனால சிவம் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவம் இல்லை உங்களுக்கு எல்லாம் நீங்க படிச்சு பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் நாங்கள் விவரிக்க வேண்டியதில்லை. அதனால ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் அசுர சக்தியும் இருக்கு, தெய்வ சக்தியும் இருக்கு.
இந்த ரெண்டு சக்திகளும் அது எப்படிங்க தெய்வம் வந்து அசுர சக்தி கொடுப்பாரு? அசுரர்களை படைத்ததும் தெய்வம் தானே. இந்த புராணத்துல சொல்லக்கூடிய அசுரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா? இவர்கள் யார் படைச்சிருக்காங்க? வேற ஒரு தெய்வம் கூட படைச்சது இல்ல, இதே தெய்வம் தான் படைச்சது இல்லையா? தேவர்களை படைத்த தெய்வம் அசுரர்களையும் படைத்தார்கள். ஏன் அசுரர்களை படைத்தார்? இரண்டு எதிர்மாறான சக்திகள் இருக்கும் போதுதான் எதுவுமே இயங்கும், இல்லைன்னா எந்த இயக்கமும் கிடையாது. அதற்காகத்தான் அசுரர்களை தேவர்களை படைத்த இறை அசுரர்களையும் படைத்தார் அப்படின்றத தத்துவம். அப்போ நமக்குள்ள ரெண்டு சக்திகளும் இருக்கு. நாம் அசுர சக்திகளை வெளிப்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும், தெய்வீக சக்திகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும்.